वे एक बात बड़ी गंभीरता से बताते हैं। वो सारे लोग कह रहे हैं कि कांग्रेस अब कांग्रेस नहीं रही है, अब कांग्रेस अर्बन नक्सलों के कब्जे में चली गई है, कांग्रेस अब वामपंथियों के चंगुल में फंसी हुई है।
உத்தரப்பிரதேசத்துல நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசுன பிரதமர் மோடி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா உங்கள் நகைகள் வீடுகள் எல்லாம் பறிச்சிருவாங்கன்னு பேசியிருக்காரு.
उन्होंने कहा उनका मैनिफेस्टो देख लीजिए,
ராஜஸ்தான்ல நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசின பிரதமர் மோடி, நாட்டுடைய சொத்துல இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம்னு காங்கிரஸ் ஆட்சியில சொன்னாங்க.
इस बार का कांग्रेस का मैनिफेस्टो देख लीजिए। कांग्रेस ने अपने मैनिफेस्टो में जो कहा है वो चिंताजनक है, गंभीर है।
அது மட்டும் இல்லாம உங்கள் செல்வத்தை எல்லாம் பறிச்சு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசியிருந்தாரு.
और ये माओवाद की
இது மிகப்பெரிய சர்ச்சையான நிலையில பலரும் பிரதமர் மோடியோட பேச்சுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
सड़कों पर उतारने की उनकी कोशिश है।
இந்த சர்ச்சையே ஓயாத நிலையில உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார்ல நடந்த பொதுக்கூட்டத்துல காங்கிரஸ் மக்கள் செல்வத்தை பறிச்சிடும்னு மோடி திரும்பவும் பேசியிருக்காரு.
उन्होंने कहा है अगर कांग्रेस की सरकार बनेगी तो हर एक का प्रॉपर्टी का सर्वे किया जाएगा,
அங்க பேசின பிரதமர் மோடி, இந்தியா கூட்டணி கட்சிகள் அவங்களுடைய எதிர்காலம் குறித்த நம்பிக்கையை இழந்துட்டாங்க.
तुम्हारी मेहनत का जांच की जाएगी, हिसाब लगाया जाएगा, हमारे आदिवासी परिवारों में चांदी होती है, सिल्वर कितना है
மோடி ஏன் பாஜக ஆட்சியில எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளால வளர்ந்த இந்தியாவை பத்தி பேசுறாரு, ஏன் இந்தியாவை உலகத்துடைய மூன்றாவது பெரிய பொருளாதாரமா மாத்துறாருன்னு நாட்டுடைய வளர்ச்சி குறித்து அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
सरकारी मुलाजिमों के पास कितनी जगह है, क्या है, दिखाएं।
இவங்களுக்கு நாட்டோட வளர்ச்சி மேலலாம் அக்கறை இல்லை, அதிகார பேராசை மட்டும்தான் இருக்கு. அவங்க மக்களை ஏமாத்துறாங்க.
इतना ही नहीं, आगे क्या कहा है, जो है मेहनत का और जो संपत्ति है, ये सबको समान रूप से
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்க. அது சம்பந்தமா நான் உங்களுக்கு எச்சரிக்க விரும்புறேன். காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி உங்களுடைய வருமானம், உங்களுடைய சொத்துக்களை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தா யார் எவ்வளவு சம்பாதிக்கிறா, எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, எத்தனை வீடு வச்சிருக்காங்கன்னு விசாரணை நடத்துவோம்னு காங்கிரஸ் இளவரசர் சொல்லியிருக்காரு.
क्या ये आपको मंजूर है क्या? आपकी संपत्ति सरकार को ऐंठने का अधिकार है क्या?
அதாவது ராகுல் காந்திய பெயர் குறிப்பிடாம பேசியிருக்காரு.
क्या आपकी संपत्ति को, मेहनत करके कमाई हुई संपत्ति को सरकार को ऐंठने का अधिकार है क्या?
உங்களுடைய சொத்துக்களை எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்க போறாங்களாம். அதை அவங்க தேர்தல் அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. சட்டத்தை மாத்தி பெண்களோட நகைகளை பறிக்க காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கு.
क्या उस संपत्ति को मेरी माताओं और बहनों की जिंदगी में सोना
மாத சம்பளம் வாங்குறவங்களோட வங்கியில எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்காங்க, எத்தனை வாகனங்கள் வச்சிருக்காங்க, எவ்வளவு நிலம் வச்சிருக்காங்கிறது குறித்தும் கணக்கெடுக்க போறாங்களாம்.
लिए नहीं होता,
அந்த சர்வே நடத்தி உங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய போறாங்களாம்.
स्वाभिमान उसका मंगलसूत्र वो एक का मुद्दा नहीं है,
நீங்க யாராவது உங்கள் கிராமத்துல பரம்பரை வீடு வச்சிருந்தா, நகரத்துல ஒரு பிளாட் வாங்கினா அதுல ஒரு வீட்டை காங்கிரஸ் பறிச்சிரும். உங்களுக்கு ஏற்கனவே சொந்த வீடு இருக்கிறதுனால உங்களுக்கு வேறொரு வீடு தேவையில்லைன்னு காங்கிரஸ் சொல்லுது.
वो ले लेंगे, सबको वितरित कर देंगे और कहेंगे उनकी सरकार ने उन्होंने कहा था
இது மாவோயிஸ்டோட மனநிலை, கம்யூனிஸ்ட் மனநிலை. கம்யூனிஸ்ட் பல நாடுகளை நாசமாக்கியிருக்காங்க. காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி நம்ம நாட்டிலையும் அதை தான் செய்ய விரும்புறாங்கன்னு பிரதமர் மோடி பேசியிருக்காரு.
पहला अधिकार, इसका मतलब
ராஜஸ்தான்ல இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் மோடி பேசின சர்ச்சையே இன்னும் அடங்காததுக்குள்ள உத்தரப்பிரதேசத்துல இவர் மீண்டும் பேசியிருக்கிறது மேலும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
करके किसको बांटेंगे? घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा?
आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे।